Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் அண்ட் ஆர்கனைசேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜை பார்த்தீங்கன்னா எப்போவுமே இப்படி ஐஸ் கட்டி பிடிச்சி தான் இருக்கும். நான் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி சுவிட்செல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி விட்ருவேன். அப்போ அந்த ஐஸ் கட்டியெல்லாம் உருவிடும். அதுக்கப்புறமா அந்த ட்ரேயெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணியில் விம் லிக்யூட் அல்லது லைசால் ஏதாவது சேர்த்து சாதாரண ஒரு சாஃப்டான கிளாத்தில் அதை முக்கி நல்லா ஃப்ரிட்ஜில் ராவி எடுத்துருவேன். அழுக்கு இருக்கிற இடத்துல கொஞ்சம் நல்லா ராவினிங்கனாக்கி அழகாக அந்த அழுக்கெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறமா ஒரு காஞ்ச துணியை வச்சு அதுக்கு மேலே தொடச்சி எடுத்துருவேன். இந்த லிக்யூடை நம்ம வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துட்டு ஸ்ப்ரே பண்ணி கூட க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்குன்னு வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டி இருக்காது. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் உள் பக்கத்தில் பார்த்திங்கன்னா எனக்கு மாவு, பால் அது இதுன்னு நிறைய சிந்தி கரையாக இருக்கும். அதுலேயே நான் இது தான் யூஸ் பண்ணுவேன். உள் பக்கத்தில் இந்த சின்ன சின்ன இடுக்கு இருக்குது பார்த்திங்களா, அதில் எப்படி ஒரு ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லா நீட்டாக வந்துடும். அதுக்கப்புறம் இதையும் ஒரு தொ காஞ்ச துணியை வச்சு தொடச்சி எடுத்துட வேண்டியதான். சூப்பராக க்ளீன் ஆயிரும். ஃப்ரிட்ஜு வெளியவும் இதே மெத்தடில் ஈர துணி வச்சு மொதல் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு காஞ்ச துணியை வச்சு தொடச்சி எடுத்துட்டோன்னா நல்லா சூப்பராக க்ளீன் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம இதுலேருந்து எடுத்த எல்லா ட்ரேயுமே தனியாக சோப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வெயிலில் வச்சிடணும். வெயிலில் வச்சு நல்லா அந்த வெயில் பட்டு காஞ்சதுக்கப்புறமா எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அந்த ஐஸ் கட்டி பிடிச்சிருங்க பார்த்தீங்களா, அந்த ஃப்ரீசர் பாக்ஸ், அதில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு வச்சோன்னாகி ஐஸ் கட்டி பிடிக்காது. முடிஞ்ச அளவு ஐஸ் கட்டி பிடிக்காமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஃப்ரிட்ஜு சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஆர்கனைசேஷன் பற்றி பார்க்கலாம். இதே மாதிரி ஒரு பத்து ரூபாய் பை இருக்குந்தனாகி அதை கட் பண்ணி ஃப்ரிட்ஜோட எல்லா இடத்துலையுமே நீங்கள் போட்டுருங்க ஷீட் மாதிரி. ஏதாவது அழுக்குப்பட்டால் கூட நம்ம இந்த ஷீட் எடுத்து மாற்றிட்டா போதும். ஃப்ரிட்ஜை வந்து ரொம்ப துடைக்கணும் அப்படின்னு இல்லை. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இந்த காய்கறி இருக்குது பார்த்திங்களா, இதே மாதிரி ட்ரே வந்து மீஷோ, அமேசான், ஃப்ளிப்கார்ட் எல்லாத்துலேயுமே கிடைக்குது. இப்படி வாங்கி இதில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், பார்க்கவும் நல்லா இருக்கும். ஒரு மாதிரி கச்ச கச்சன்னு ஃப்ரிட்ஜ் இருக்காது. அதுக்கப்புறமா மல்லிக்கீரை, புதினா எல்லாமே பாக்ஸில் போட்டு வைப்பாங்க. எனக்கு அது பிடிக்காது. இப்படி ஒயிட் கலர் கப்பில் தண்ணி ஊற்றி அதில் போட்டு வச்சா தான் எனக்கு என்னவோ அது நல்லா இருந்த மாதிரி ஃபீல் ஆகும். நான் அப்படி தான் வைப்பேன். இப்போ கொஞ்ச நாள் பாக்ஸில் வச்சு பார்த்தேன், எனக்கு அது செட் ஆகலை. அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன திங்ஸ் வீட்டில் வச்சுருக்கோமோ, என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலாம். நான் வந்து நார்மலாகவே தேங்காய் எண்ணெய் எல்லாமே ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணுவேன். தேவைப்படுற நேரம் எடுத்து கொஞ்ச நேரம் வெளியே வச்சுட்டா போதும். எல்லா எண்ணெயுமே அப்படி தான்.
இந்த ஃப்ரிட்ஜ் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா எனக்கு மேரேஜுக்கு தந்தது. ஆறு வருஷமாக நல்லா தான் இருக்குது. சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் இது. நம்மளால் முடிஞ்ச அளவு நீட்டாக வைக்கலாம். நான் எப்படின்னாக்கி ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா ஒரு வாரத்துக்கு ஒருக்கானெல்லாம் க்ளீன் பண்ண மாட்டேன். என்றைக்கு எனக்கு அது வந்து அழுக்காக தெரியுதோ அப்போ தான் க்ளீன் பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம், ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம். நம்மள்கிட்ட இருக்கிற சாதனத்திலே முடிஞ்ச அளவு நம்ம க்ளீனாக வைக்கலாம். அதுக்கப்புறமா வெளியே வந்து இந்த ஃப்ரிட்ஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பத்து ரூபாய்க்குள்ள அந்த பை கிடைக்கும் பார்த்தீங்களா, அதையே கட் பண்ணி தான் நான் போடுவேன். அதுக்கு மேலேயும் சின்னதாக ஒரு மணி பிளான்ட்டாக ஒரு பொம்மையை வச்சோம்னாலே பார்க்க க்யூட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த க்ளீனிங் ப்ராசஸ் பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி எங்கள் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.